ஓம் சாந்தி. பாபா குமாரருக்காக அவர்கள் முன்னேற்றத்துக்காக அவ்யக்த வாணியிலே மிக முக்கியமான குறிப்பிலே சொல்லியிருக்கின்றார். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இன்று பாபா கூறுகின்றார், டேட்டு பாபா சொல்கிறாங்க, 16/10/1969ஆம் ஆண்டு கண்டறியும் சக்தியை பற்றி பாபா நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். ஆஜ் விசேஷ் கியா தேக் ரஹே ஹைன்? இன்று நீங்கள் விசேஷமாக என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? பரிவர்த்தன் கைசே देखते हैं? மாற்றத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? इस ग्रुप में प्रश्न का उत्तर देने में होशियार कौन है? இந்த குரூப்பில் கேள்வி மற்றும் பதில் கொடுப்பதில் திறமைசாலி யார்? देखने और परखने की शक्ति कहाँ तक आई है? கண்டுகொள்ளக்கூடிய மற்றும் கண்டறியக்கூடிய, அதாவது பார்க்கக்கூடிய மற்றும் கண்டறிய சக்தி எதுவரை வந்திருக்கிறது? அச்சா, நல்லது. योग की स्थिति में निरंतर रहने वाला कौन है? யோக ஸ்திதியில் நிரந்தரமாக இருப்பவர்கள் யார்? दिव्य गुणों की धारणा में दिव्य गुणमूर्ति कौन नजर आते हैं? தெய்வீக குணங்களை தாரணை செய்வதில் திவ்ய குணமூர்த்தியாக ஆவதில் எந்த நம்பர் வந்திருக்கிறீர்கள்? ये क्यों पूछते हैं? எதுக்காக பாபா கேட்கிறார்? क्योंकि अगर परखने की प्रैक्टिस होगी तो जब दुनिया में कार्य अर्थ जाते हो और आसुरी संप्रदाय के साथ संबंध रखना पड़ता है तो परखने की प्रैक्टिस होने के बहुत बातें में विजयी बन सकते हो। ஏனென்றால் பாபா எதுக்காக கேட்குறான்னா, ஏன்னா இப்ப கண்டறியும் சக்தி நடைமுறை வாழ்க்கையில் இருந்ததென்றால் இந்த உலகத்தில் நீங்கள் காரியம் செய்யறதுக்காக போகிறீங்க, அசுர சம்பிரதாயத்துடன் நீங்கள் சம்பந்தம் வைக்க வேண்டி இருக்கிறது. கண்டறியும் சக்தியை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது மிக மிக வெற்றி அடைவீர்கள். நிறைய விஷயங்களில் வெற்றியாளராக நீங்கள் ஆக முடியும். अगर परखने की शक्ति नहीं तो विजयी नहीं बन सकते। ஒருவேளை கண்டறியும் சக்தி இல்லை என்றால் நீங்கள் வெற்றியாளராக ஆக முடியாது. एक तो थोड़ी सी देख रेख की तो आने अपने की परिवार के अंदर कहाँ तक परख सकते हो? நீங்கள் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய சக்தியை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவரை நீங்கள் கண்டுகொள்ள முடியும் இல்லையா? यूँ तो हर एक रतन एक एक से तो एक से एक दो से श्रेष्ठ है। ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்மாக்களும் ரத்தனங்களும் ஒருவர் மற்றவரை சிரேஷ்டமானவர்கள். लेकिन फिर भी परखने की प्रैक्टिस जरूर चाहिए। இருந்தாலும் கண்டறியும் சக்தி என்பது மிகவும் நடைமுறை வாழ்க்கையில் மிகவும் அவசியம் தேவைப்படுகிறது. ये प्रैक्टिस जरूर छोटी सी बात नहीं समझो। இந்த பயிற்சியை, இந்த கண்டறியும் சக்தியை நீங்கள் எளிதாக எண்ணிவிட வேண்டாம்.
इस पर ही नंबर ले सकते हो. இந்த சக்தியின் மூலமாக நீங்கள் நம்பரில் எடுத்துக்கொள்ள முடியும், நம்பர் முன்னால் வர முடியும். कोई भी परिस्थिति को, कोई भी संकल्प वाले आत्मा को वर्तमान और भविष्य दोनों कालों को भी परखने की प्रैक्टिस चाहिए. எந்த ஒரு சூழ்நிலையிலும், எந்த ஒரு சங்கல்பம் உள்ளவராகட்டும், எப்படிப்பட்ட ஆத்மாக்களாகட்டும், நிகழ்காலத்தில் எதிர்காலத்தில் இரண்டு காலங்களிலும் கண்டறியும் சக்திங்கிறது அவசியம், ப்ராக்டிஸ் வேணும். विशेष करके जो पांडव सेना है, उन्हों को भी एक परखने की शक्ति बहुत आवश्यक है. விசேஷமாக பாண்டவ சேனைக்கு அவர்களுக்கு கண்டறியும் சக்தி மிக மிக அவசியமாக இருக்கிறது. क्योंकि आप गोपों को बहुत प्रकार की परिस्थितियों आप सामने आती हैं, उनको को सामने करने के लिए एक बुद्धि की सफाई बहुत आवश्यक है. ஏன்னா பாண்டவர்கள், அதாவது கோபர்களானவர்கள், அதிக அநேக விதமான பிரச்சனைகள் முன்னால் வருகிறது. அவர்களுக்கு முன்னால் பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனைகளை கண்டுகொள்வதற்காக அந்த புத்தியின் சுத்தம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. परखने की पावर कैसे आएगी? அந்த கண்டறியும் சக்தி எப்படி வரும்? उसके लिए मुख्य साधन कौन सा है? அதுக்கான முக்கிய சாதனம் என்னவாக இருக்கிறது? परखने का शक्ति को तीव्र बनाने के लिए मुख्य कौन सा साधन है? அந்த கண்டறியும் சக்தியை தீவிரப்படுத்தக்கூடியதற்காக முக்கியமாக என்ன சாதனம் தேவைப்படுகிறது? परखने की तरीका कौन सा होना चाहिए? கண்டறியும் கூடிய விதம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? तुम्हारे सामने कोई भी आए, उसको परख सकते हो. உங்கள் முன்னால் யாராவது வந்தாலும் கூட, யார் வந்தாலும் அவர்களை கண்டுகொள்ள முடியுமா? हरेक ने अपने अपने विचार बताया. அங்கு சபையில் உள்ளவர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார்கள். सभी का रहस्य तो एक ही है. எல்லாத்துக்கும் ரகசியம் ஒன்றுதான் இருக்கும். अव्यक्त स्थिति का वा याद का अलौकिक स्थिति, बात तो वही है. சில பேர் அவ்யக்த ஸ்திதி சொல்கிறாங்க, சிலர் வந்து ஆத்மிக் ஸ்திதி சொல்கிறாங்க. விஷயம் ஒன்று தான். लेकिन आत्मिक स्थिति के साथ साथ सभा यथार्थ रूप से वही पढ़ सकते हैं जिसकी बुद्धि में ज़्यादा व्यर्थ संकल्प नहीं चलते होंगे। उनकी बुद्धि में एक ही याद में, एक ही कार्य में और एक रस स्थिति में होगी. இப்போ யாருடைய புத்தி தெளிவாக நிர்ணயம் செய்யும் என்றால், யார் புத்தியில் அதிகமான வீண் சங்கல்பம் வரவில்லையோ, அவர்கள் புத்தி ஒருவர் நினைவிலே, ஒரு காரியத்திலே ஒரு நிலையோடு இருக்குவார்கள். அவர்கள்தான் மற்றவர்களை சீக்கிரமாக கண்டறிய முடியும். जिनकी बुद्धि ज़्यादा संकल्प उत्पन्न होगी, उनकी तो बुद्धि में दूसरों को परखने की समय अपने व्यर्थ संकल्प की खिचड़ पट्टी होगी. அப்போ யாருடைய புத்தியானது அதிகமாக வீண் சங்கல்பத்திலே போகிறதோ, அவர்கள் மற்றவர்களை கண்டுகொள்வதில் அந்த வீண் சங்கல்பங்கள் கலந்து விடுவதால் கலந்து விடுகிறது. इसलिए जो जैसा है वैसे परख नहीं सकते. அவர் யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படி அவர்களால் கண்டுகொள்வது முடிவதில்லை. तो मूल ரகசிய கிஸ் நிக்கலா? முக்கியமான ரகசியம் என்ன தென்பட்டது என்றால் புத்திக்கு சபாய், புத்தியின் சுத்தம் தான் இதுக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. जितना बुद्धि की सफाई होगी उतना ही योगयुक्त अवस्था में रख सकेंगे. எந்த அளவுக்கு புத்தியின் சுத்தம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு யோகயுக்தி நிலை கட்டாயம் ஏற்படும். यह व्यर्थ संकल्प और विकल्प जो चलते हैं वह अव्यक्त स्थिति होने में विघ्न है. யாருக்கெல்லாம் வீண் எண்ணங்கள் விகல்ப எண்ணங்கள் வருகிறதோ அவர்கள் அவ்யக்த ஸ்திதியில் நிற்க முடியாமல் போய்விடும். बार बार इस शरीर के आकर्षण में आ जाती हैं. அடிக்கடி இந்த உடலுடைய கவர்ச்சியில் வந்து விடுகிறார்கள். उसका मूल कारण है कि बुद्धि की सफाई नहीं. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் புத்தியில் சுத்தம் இல்லை. बुद्धि की सफाई अर्थात बुद्धि को जो महामंत्र मिला हुआ है उसमें बुद्धि मगन हो, मगन रहो. புத்தியின் சுத்தம் எப்படி என்ன முக்கியமான காரணம் என்றால் புத்திக்கான மந்திர பாபா என்ன மகாமந்திரம் கொடுத்திருக்கிறாரோ அது வந்து புத்தியில் அதை நீங்கள் கொண்டு வரவது இல்லை. அதிலே நீங்கள் புத்தியில் நீங்கள் மந்திரத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். एक ही याद को छोड़ अनेक तरह बुद्धि जाने के कारण शक्तिशाली नहीं रखते. ஒருத்தருடைய நினைவில் இருப்பதற்கு விட்டுவிட்டு அநேக தரப்பு புத்தியில் செல்வதால் நீங்கள் சக்திசாலி ஆவதில்லை. वैसे भी जब बुद्धि बहुत कार्य तरफ लगी हुई होगी तो अनुभव किया होगा, बुद्धि में वीकनेस, थकावट महसूस होती है. புத்தியானது அநேக பக்கம் செல்வதால் என்ன அனுபவமாகிறது என்றால் புத்தி வீக்னஸாக இருக்கும் காரணத்தால் களைப்பினுடைய அனுபவம் ஏற்படுகிறது. और जो भी है यथार्थ रूप में निर्णय नहीं कर सकेंगे. ஆகவே அவர்கள் வந்து சரியான முறையில் நிர்ணயம் செய்து கொள்ள முடிவதில்லை. इस रीति व्यर्थ संकल्प विकल्प जो चलते वक्त बुद्धि को थकावट में ले आती हैं. அப்போ வீணான இந்த ரீதியில் வீணான சங்கல்பம் விகல்பமானது இருந்ததென்றால் அது புத்தியை வந்து களைப்படை செய்து விடுகிறது. ஆத்மா நா பரக் சகேகி நா நிர்ணய கர் சகேகி. இந்த களைப்படைந்த ஆத்மாவானவர் மற்றவர்களை கண்டுகொள்ளவோ அல்லது நிர்ணயம் செய்யவோ முடியாது. जितना भी कितना भी होशियार होगा तो थकावट में उनके परखने की शक्ति, निर्णय करने की शक्ति फर्क पड़ता है. அவர் எவ்வளவுதான் திறமசாலியாக இருந்தாலும் களைப்பின் காரணத்தினால் அவர் கண்டறியும் சக்தியை, நிர்ணய சக்தியை மாற்றம் வந்து விடுகிறது, தடுமாற்றம் வந்து விடுகிறது. सारा दिन इन संकल्पों से बुद्धि थकी हुई होने के कारण निर्णय करने की शक्ति में कमी आ जाती है. முழு நாளும் இந்த சங்கல்பத்தில் புத்தியில் புத்தி சங்கல்பத்தினால் புத்தி களைத்து விடுகிறது. இதன் காரணமாக நிர்ணய சக்தியானது குறை ஏற்படுகிறது. நிறைய சக்தியில் குறை ஏற்படுகிறது. इसलिए विजयी नहीं बन सकती. ஆகவே வெற்றியாளராக ஆக முடிவதில்லை. हार आने के मुख्य कारण यह है, बुद्धि की सफाई नहीं. தோற்று போவதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் என்றால் புத்தியின் சுத்தம் இல்லை. जैसे उन्होंने की हाथ की सफाई होती है ना. உலகத்தில் பாருங்க, கை மந்திரம் சொல்லுவாங்க, செய்கிறாங்க இல்லையா? சூ மந்திரம் போட்டால் உடனே பொருள் வந்துடுது இல்லையா? இதுக்கு हाथ की सफाई என்று சொல்கிறார், கை சுத்தம்னு சொல்கிறார். आप भी बुद्धि की सफाई से क्या से क्या कर सकते हो. நீங்கள் புத்தியின் சுத்தத்தினால் என்னதிலிருந்து என்னவாக மாற்ற முடியாது உங்களால்? वह हाथ की सफाई झट से बदल देते हैं, देरी नहीं लगती. அவர்கள் கைமந்திரத்தினால் உடனே ஒன்றை மாற்றி விடுகிறார்கள், தாமதிப்பதில்லை. உடனே எதை நினைத்தாலும் செய்து காட்டுகிறார்கள். इसलिए कहते हैं जादूगर. ஆகவே என்ன சொல்றாங்க? அவர்களை மந்திரவாதி சொல்றாங்க. आप में भी बदलने की जादू आ जाए. உங்களில் கூட அந்த மாற்றம் செய்யும் சக்தியானது, அந்த மந்திரம் வந்துவிடும். மாற்றக்கூடிய மந்திரம் சக்தி உங்களோட வந்துவிடும். இப்போ अभी बदलने सीखते हो, सीखे हो, लेकिन जादू के समान नहीं बदल सकते हो, अर्थात जल्दी नहीं बदल सकते हो. நீங்கள் கூட மாற்றத்துக்கு நீங்கள் கற்றுக்கிறீங்க, மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு. ஆனால் மந்திரவாதி போல் நீங்கள் மாற்ற முடியும், மாற முடியாது, மாற்ற முடியாது. கொஞ்சம் வந்து சமயம் எடுக்கும் சொல்கிறார். समय लगता है, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். जादू चलाने के लिए कि जितना समय जिसका मंत्र याद आता है, उतना उसका जादू सफल होता है. ஒரு மந்திரவாதி அந்த மந்திரத்தை காரியத்தில் பயன்படுத்த வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு மந்திரத்தில் நினைவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த மந்திரமானது, மந்திர சக்தி வேலை செய்யும். आपको भी अगर महामंत्र याद होगा तो जादू के समान कार्य होगा. உங்களுக்கும் கூட ஒருவேளை பாபா கொடுத்த மகாமந்திரத்தை நினைவு இருந்தது என்றால் நீங்கள் மந்திரவாதி போல நீங்கள் காரியம் செய்ய முடியும். अब इसी में देरी नहीं है. இப்போ கொஞ்சம் இதில் கொஞ்சம் தாமதமாக, இந்த காரியத்தில் எல்லாம் தாமதமாக இருக்கிறீர்கள். तो अब इस भट्टी में क्या बनकर निकलेंगे? இந்த பட்டியில் வந்திருக்கிறீங்க, நீங்கள் என்னவாகி புறப்பட போறீங்க? ஜாதுகர், மந்திரவாதியாக ஆக போறீங்க. अगर इतने जादूगर भारत के कोने कोने में छा जाएंगे तो क्या हो जाएगा? ஆக இத்தனை மந்திரவாதிகள் பாரதத்தில் மூலை முடுக்கெல்லாம் வந்துவிட்டால் என்னவாகும்? एक मास के अंदर कुछ और नज़ारे देखने में आएगा. ஒரு மாசத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரு அற்புதங்கள் பார்க்க முடியும். अब तो तैयार करने पड़े ना. இப்போ நீங்கள் தயாராகணும் தானே? अगर इतने जादूगर बदलने के कार्य शुरू कर देंगे तो फिर क्या करना पड़ेगा? அப்போ இத்தனை மந்திரவாதிகள் வந்து மாற்றத்துக்குள்ள மாற்றக்கூடிய காரியம் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா என்னதான் செய்ய முடியாது? ऐसे कुछ नवीनता आप देखने सकते हो तो बाप दादा भी देखना सकते हैं. இப்போ இந்த மாதிரி ஒரு புதுமையை நீங்கள் கூட பார்க்க விரும்புறீங்க இல்லையா? பாப் தாதா கூட உங்கள்கிட்ட பார்க்க விரும்புகிறார்.
ऐसे आवाज फैल जाएगा कि ये कौन कहाँ प्रकट हुई है. அந்த மாதிரி சப்தம் நாலா பக்கம் வரணும், யார் இவங்க, எங்கிருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ऐसे महसूस हो कि एक एक स्थान पर कोई अलौकिक आत्मा अवतरित हुए होकर आई है. எந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் ஏற்படணும்னா, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அலௌகிக ஆத்மா அவதாரம் செய்து வந்திருக்கிறார், அப்படியாக மற்றவங்க தென்படணுங்கிறார். एक अवतार इतना कुछ कर सकते तो भी एक कितना अवतार है. ஒரு அவதாரம் எடுத்த அவர், ஒரு அவதரித்த ஆத்மா எவ்வளவு பெரிய காரியம் செய்கிறாருன்னா, இத்தனை அவதாரம் இருக்கிறாங்கன்னா அது எப்படிப்பட்ட காரியம் செய்ய முடியாது? कहाँ से अब जब जाओ तो ऐसे ही समझकर जाना है कि हम इस शरीर में अवतरित हुए हैं ईश्वरीय सेवा के लिए. ஆகவே நீ எங்கே சென்றாலும் என்னவாக புரிஞ்சுட்டு போகணும்னா, நான் இந்த சரீரத்தில் அவதரித்திருக்கின்றேன் ஈஸ்வரி சேவை செய்வதற்காக, இந்த ஈஸ்வரி சேவை செய்வதற்காக இந்த சரீரத்தில் அவதரித்த ஆத்மா என்று புரிந்து செல்ல வேண்டும். अगर एक स्मृति रखकर जाएंगे तो आपकी हर चलन में अलौकिकता देखने में आएगी. ஒருவேளை இந்த நினைவில் நீங்கள் இருந்து சென்றீர்கள் என்றால், நீங்கள் உங்களுடைய நடத்தையில் ஒரு அழகியத்தன்மை, தெய்வீகத்தன்மை பார்க்க தென்படும். जो भी आपको दैवी परिवार वाले, अलौकिक परिवार वाले हैं, महसूस करिए कि ये कुछ अनोखा की बनकर आए हैं. யாரெல்லாம் நம்முடைய தெய்வீக குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அல்லது லௌகிக குடும்பத்தை சேர்ந்தவர்களோ உங்களை பார்த்தாங்கன்னா என்ன செய்வாங்க? இவர் நிறைய மாற்றத்தில் ஒரு தெய்வீகமானவராக மாறி வந்திருக்கிறார் அப்படின்னு பார்ப்பாங்க. தன்னை बदलकर आए हैं, தன்னை மாற்றி கொண்டு வந்திருக்கிறார். जब आप ही को बदलने की महसूसता आई तब आप दुनिया को बदल सकेंगे. எப்போ நீங்கள் உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர்றீங்களோ, கொண்டு வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்போ தான் உலகத்தை நீங்கள் மாற்ற முடியும். अगर आप सभी के बदलने की भावना वासना नहीं तो दुनिया तो नहीं बदल सकेंगे. உங்களுக்கு உள்ள ஒருவேளை உங்களுக்குள்ள எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஃபீலிங்ஸ் இல்லைன்னா, மாற்றணுங்கிற எண்ணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்தினரை மாற்ற முடியாது, உலகத்தினர் மாற மாட்டாங்க. அதாவது உங்களுக்கு நீங்களே மாற்றக்கூடிய ஒரு உணர்வு இல்லைன்னா உலகினரை நீங்கள் மாற்ற முடியாது. खुद बदलकर दुनिया को बदलना है. நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு பிறகு உலகத்தை மாற்ற வேண்டும், உலகினரை மாற்ற வேண்டும். ऐसे ही समझकर चलना कि निमित्त मात्र इस शरीर को लोन लेकर ईश्वरीय कार्य के लिए थोड़े दिन के लिए अवतरित हुए हैं. அந்த மாதிரி புரிந்து கொண்டு செல்லுங்கள். நான் சிறிது காலத்துக்காக ஈஸ்வரிய காரியத்துக்காக இந்த உடலை நான் ஆதாரம் எடுத்திருக்கின்றேன் அல்லது இந்த உடலில் அவதரித்திருக்கின்றேன் அப்படின்னு நீங்கள் புரிந்து கொண்டு நடங்கள். कार्य समाप्त कर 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 फिर चले जाएंगे. இந்த காரியம் முடிந்து விட்டால் நான் திரும்ப சென்று விடுவேன், எங்கிருந்து வந்தேனோ அங்கே சென்று விடுவேன். ये स्मृति लक्ष्य रखकर के ऐसे स्थिति बनाकर ही चलना है. இந்த ஸ்மிருதியில் வைத்துக்கொண்டு, இது நினைவில் வைத்துக்கொண்டு அந்த ஸ்திதியில் உருவாக்கி கொண்டு நடங்கள். இந்த நினைவில் வைத்துக்கொண்டு அது போன்ற ஸ்திதியை உருவாக்கி கொண்டு பிறகு நீங்கள் நடந்து காட்டுங்கள். ஓம் சாந்தி. பிறகு மற்றதை அடுத்த முறை பார்க்கலாம்.